السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றிய தொடர் உரையின் 16வது பதிவு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நுபுவத்துக்கு முன்னால் உள்ள வாழ்க்கையிலும் பல ஆச்சரியமான நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கிறது. அவர்களுடைய சிறு பிராயமும் மிகவும் பரிசுத்தமாகவும் வெளிச்சமாகவும் முன்மாதிரியாகவும் இருந்தது. அவர்களுடைய வாலிப பருவமும் மிகவும் சிறப்பாக இருந்தது. அவர்கள் ஹதரத் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்ததன் பின்னால் நுபுவத்து வழங்கப்படும் வரையிலே வாழ்ந்த அந்த வாழ்க்கையும் மிகவும் சிறப்பாகத்தான் இருந்தது. இதற்கு முன்னாலும் பல தடவைகள் சொல்லப்பட்டதைப் போல நுபுவத்துக்கு முன்னாலுள்ள தன்னுடைய சிறுபிராய வாலிப வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டங்களும் இவர்கள் சையீதுல் அம்பியா இவல் முர்சலீன் என்பதை எடுத்து காட்டக்கூடியதாகவே இருந்தது. அல்லாஹ் நுபுவத்துக்கு முன்னால் இருந்தே அவர்களிடம் பல சிறப்பு அம்சங்களை வைத்திருந்தான். பாவங்கள், பிழைகள், பாத்தில்கள் போன்றவற்றின் மீது அல்லாஹ் இயற்கையிலே அன்னாரின் மீது ஒரு வகையான வெறுப்பையும் கசப்பையும் ஏற்படுத்தியிருந்தார். அருவருக்கத்தக்க பேச்சு, ஒழுக்கமில்லாத செயல்கள் போன்றவற்றின் மீது அன்னாருக்கு இயற்கையிலே ஒரு வகையான வெறுப்பு, கசப்பு ஏற்படுத்தப்பட்டிருந்தது. நுபுவத்துக்கு முன்னால் உள்ள அந்த காலங்களில் நடைபெற்ற முக்கியமான நிகழ்வுகளில் ஒன்றுதான் குறைசிகளின் மூலம் கஅபா திரும்பவும் முழுமையாக உடைத்து கட்டப்பட்ட நிகழ்வு. அந்த சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹாக்கிமாக இருந்து அந்த இடத்தில் ஒரு நடுவராக இருந்து மிகவும் அழகான முறையிலே எந்த பிரச்சனைகளும் வராமல் சிறப்பாக வழி நடத்தினார்கள்.
பொதுவாக உலகம் படைக்கப்பட்ட நாளிலிருந்தே இன்று வரையும் கஅபா வரலாறு ஆசிரியர்களுடைய கருத்தின்படி 5 தடவைகள் புனர்நிர்மாணம் செய்யப்பட்டிருக்கிறது. முதலாவது தடவை ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதனை புனர்நிர்மாணம் செய்தார்கள், கட்டினார்கள். பைஹக்கி தன்னுடைய தலாயிலு நுபுவாவிலே அப்துல்லாஹிப்னு அம்ரிபின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாயிலாக அறிவித்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா ஹசரத் ஜிப்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லுமாறு ஏவி அவர்களை அனுப்பி வைத்தான். அதாவது பைத்துல்லாவை கட்டுமாறு. ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அந்த பைத்துல்லாவை கட்டி முடித்ததன் பின்னால் பிறகு திரும்பவும் கட்டளையிடப்பட்டது பைத்துல்லாவை தவாஃபு செய்யுமாறு. மேலும் அன்னாரிடம் சொல்லப்பட்டது, நீங்கள் முதல் மனிதர், இது இந்த பூமிக்கு மேலுள்ள அல்லாஹ்வுடைய முதல் வீடு, மக்களுடைய வணக்க வழிபாட்டுக்காக வேண்டி கட்டப்பட்டிருக்கிறது. பிறகு ஹதரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே ஏற்பட்ட அந்த வெள்ள பிரளயத்திலே அந்த பைத்துல்லாவுடைய அடையாளமே இல்லாமலாகும் அளவுக்கு அது அப்படியே வெள்ளத்திலே இடிந்து விழுந்து அதனுடைய அடையாளமே இல்லாமலாகிவிட்டது. பிறகு ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பைத்துல்லாவை இரண்டாவது தடவை கட்டுமாறு ஏவப்பட்டது. அதனுடைய அஸ்திவாரத்தினுடைய அடையாளம் கூட இருக்கவில்லை. ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அதனுடைய அந்த அஸ்திவாரத்தினுடைய அடையாளங்களை காட்டி கொடுத்தார்கள். ஹதரத் ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகன் ஜபீஹுல்லா ஹதரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உதவியோடு அந்த கஅபாவை திரும்பவும் அதனுடைய அஸ்திவாரத்திலிருந்தே கட்டி எழுப்பினார்கள். அதனுடைய விரிவான வரலாறுகள் குர்ஆனிலே, தப்சீருடைய கிதாபுகளிலே எழுதப்பட்டிருக்கிறது. மூன்றாவது தடவையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத்து கொடுக்கப்படுவதற்கு 5 வருடத்துக்கு முன்னால் 5 வருடத்துக்கு முன்னால், அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வயது 35, குறைசிகள் காபாவை திரும்பவும் புனர் நிர்மாணம் செய்தார்கள். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலம் கட்டப்பட்டிருந்த அந்த காபாவில் அதனுடைய சிவர்கள் கொஞ்சம் பணிசாக, அதாவது சிறியதாக இருந்தது, உயரம் குறைவாக இருந்தது. மேலும் நீண்ட காலம் போய்விட்டதின் காரணமாக அது ஏற்பட்ட ஒரு வெள்ளத்தின் காரணமாக இடிந்து விழுந்து விடுமோ என்ற ஒரு அச்சமான நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தது. இன்னும் திருத்தல் வேலைகளும் நிறைய செய்ய வேண்டியிருந்தது. மழை பொழிந்து தண்ணீர் உள்ளே நுழைந்திருந்தது. எனவே குறைசிகளுக்கு இந்த காபாவை திரும்பவும் அழகாக புதிதாக கட்டி எழுப்ப வேண்டும் என்ற ஒரு யோசனை பிறந்தது. குறைசிகளுடைய எல்லா தலைவர்களும் ஒன்றுபட்டார்கள். நாம் இதனை திரும்பவும் அடியோடு உடைத்துவிட்டு புதிதாக கட்டுவோம் என்பதாக. அப்பொழுது அபு வஹப் இப்னு அம்ர் மஹ்சூமி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையாருடைய மாமாமார்களில் ஒருவர், மிக முக்கியமானவர், எழுந்து குறைசிகளை பார்த்து சொன்னார், நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், பைத்துல்லாவை கட்டும் விடயத்தில் செலவழிக்கப்படக்கூடிய ஒவ்வொரு ரூஃபாவும் அது ஹலாலானதாக இருக்க வேண்டும். அது ஜாஹிலியா காலம், பாவங்களும் நடைபெற்று கொண்டிருந்த காலம். சொன்னார்கள், ஜினா, திருடு, வட்டி போன்றதோட சம்பந்தப்பட்ட எதுவும் இந்த பைத்துல்லாவை கட்டும் விடயத்தில் கலந்துவிடக்கூடாது. 100க்கு 100 பரிசுத்தமான ஹலாலான பணத்தின் மூலம் இந்த பைத்துல்லா கட்டப்பட வேண்டும். அல்லாஹு தஆலா பரிசுத்தமானவன், அவன் பரிசுத்தத்தையே விரும்புகிறான். அவனுடைய வீடு பரிசுத்தமானது, பரிசுத்தமான பணத்திலிருந்தே அது கட்டப்பட வேண்டும் என்ற கருத்தை எழுந்து முன்வைத்தார். அதற்கு பின்னால் அந்த காபத்துல்லாவை கட்டும் விடயத்திலே அதனுடைய ஒவ்வொரு பகுதியும் குறைசிகளிலுள்ள ஒவ்வொரு கோத்திரத்தாருக்கும் பிரித்து கொடுக்கப்பட்டது.
கதவுடைய பகுதி அப்து மனாஃப் பனு ஜுஹுரா கோத்திரத்தாருக்கும், ஹஜருல் அஸ்வத் ருக்குன் யமானி இருக்கக்கூடிய அந்த பகுதி பனு மஹ்சூம் இன்னும் சில கோத்திரத்தாருக்கும், பைத்துல்லாவினுடைய மேல் பகுதி பனு சஹும் மேலும் ஒரு சில கோத்திரத்தாருக்கும், அதனுடைய ஹதீமுடைய பகுதி பனு அப்தித்தார் இப்னு குசை இப்னு அசத் இப்னு அதி போன்ற கோத்திரத்தாருக்கும், இப்படியாக முழு பைத்துல்லாவினுடைய ஒவ்வொரு பகுதிகளும் ஒவ்வொரு கபீலாக்களுக்கு பிரித்து கொடுக்கப்பட்டது. இப்படி பிரித்து கொடுக்கப்பட்டு வேலை இன்னும் ஆரம்பிக்கவில்லை. ஒவ்வொருவரும் அந்த காபாவை கட்டுவதற்கு அவர்கள் தேவையான பொருட்களை எடுத்துக்கொண்டு வர வேண்டும். இப்படி இருக்கும் பொழுது குறைசிகளுக்கு ஒரு செய்தி கிடைத்தது. ஒரு வியாபார பொருள்களை ஏற்றி வரக்கூடிய பெரிய ஒரு கப்பல் ஜித்தாவினுடைய ஒரு பகுதியிலே அது மோதி உடைந்து விட்டது. வலீத் இப்னு முகீரா இதை கேள்விப்பட்ட உடனே அந்த இடத்துக்கு போய் அதனுடைய அந்த பலகைகளை கஅபாவினுடைய கூரைக்காக வேண்டி எடுத்து கொண்டு வந்தார். அந்த கப்பலிலே ரோம் நாட்டைச் சேர்ந்த ஒரு நல்ல ஒரு புனர்நிர்மாண வேலை செய்யக்கூடிய ஒருவரும் இருந்தார். அவருடைய பெயர் பாக்கூம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவரையும் அழைத்து கொண்டு வந்தார். இப்படி பல ஏற்பாடுகள் நடந்து முடிந்ததன் பின்னால் பழைய கட்டிடத்தை உடைக்க வேண்டும். ஆனாலும் இப்பொழுது எல்லோருக்கும் பயம், யாருக்கும் தைரியம் வரவில்லை அந்த கஅபாவினுடைய பழைய கட்டிடத்தை உடைப்பதற்கு. கடைசியாக வலீத் இப்னு முகீரா முன்னோக்கி வந்தார். எழுந்து நின்று அவர் சொன்னார், அல்லாஹும்ம லா நுரீது இல்லல் ஹைர். இந்த கஅபாவை நாம் பழைய கட்டிடத்தை உடைக்கப் போவது கெட்ட நோக்கத்துக்காக வேண்டி அல்ல, நல்ல நோக்கத்துக்காக வேண்டி. யா அல்லாஹ், இதன் மூலம் நலவை தவிர வேறு எதையும் நாம் நாடமாட்டோம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் ஹஜருல் அஸ்வதுக்கு ஒரு யமானி இருக்கக்கூடிய அந்த பகுதியிலிருந்து அதனை உடைப்பதற்கு ஆரம்பித்தார். அன்று உடைப்பதற்கு ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் மற்றவர்களுக்கு தைரியம் வரவில்லை. மக்காவாசிகள் சொல்லிக் கொண்டார்கள், இரவு வரையிலே எதிர்பாருங்கள், அதனை உடைத்த வலீதுக்கு வானலோகத்திலிருந்து எந்த தண்டனையும் வரவில்லை என்றால் நாங்களும் சேர்ந்து இந்த பணியை ஆரம்பிப்போம் உடைப்பதை. அவருக்கு ஏதாவது ஆபத்து வந்துவிட்டால் கஅபாவை அதனுடைய இருக்கக்கூடிய தோற்றத்தின் மீதே வைத்து விடுவோம், அதில் கையடிக்க மாட்டோம். அடுத்த நாள் காலையிலே வலீதுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்திருக்கவில்லை. ஆரோக்கியமாக வளமையைப் போன்றே அவர் காலை அடைந்தார். ஹரத்துக்கு வந்தார். மக்கள் விளங்கி கொண்டார்கள், எங்களுடைய இந்த செயல் அல்லாஹ்வுக்கு விருப்பமானது, பொருத்தமானது, வெறுப்பை ஏற்படுத்தக்கூடியது அல்ல. இப்பொழுது எல்லோருக்கும் உறுதி ஏற்பட்டது. எல்லோருமாக சேர்ந்து அந்த கஅபாவை பழைய கட்டிடத்தை உடைத்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தர்த்தீபின் படிக்கு அந்த கஅபாவை மிகவும் அழகான முறையிலே கட்டுவதற்கு ஆரம்பித்தார். கட்டுமான வேலை பூர்த்தியாக இப்பொழுது முடிந்துவிட்டது. அவரவர்களுக்கு வழங்கப்பட்ட பகுதிகள் கட்டப்பட்டு விட்டது. அனைத்தும் முடிந்ததன் பின்னால் இப்பொழுது மிக முக்கியமான ஒரு விடயம், ஹஜருல் அஸ்வத் கல்லை அதற்குரிய இடத்தின் மீது வைக்க வேண்டும். இதை எந்த கபீலா, எந்த கூட்டத்தினர் யார் வைப்பது என்பதில் கடும் கருத்து முரண்பாடு ஏற்பட்டு அவர்களுக்குள்ளே வாளுகள் வீசிக்கொள்ளப்படும் அளவுக்கு நிலைமை பயங்கரமாகிவிட்டது. இப்படியே 4-5 நாட்கள் செல்லுகிறது, எந்த ஒரு முடிவும் இல்லாமல். இது அந்த இடத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு பெரிய பிரச்சனையாக ஆகிவிட்டது. இந்த பிரச்சனை எதுவரையும் போய் முடியுமோ தெரியாது என்ற ஒரு நிலை ஏற்பட்டுவிட்டது. ஏனென்றால் ஒவ்வொருவரும் நினைக்கிறார்கள், ஹஜருல் அஸ்வதை நாங்கள் தான் வைக்க வேண்டும், எங்களுடைய கபீலா தான் அதனை வைக்க வேண்டும். அப்படி பிரச்சனை பட்டு கொண்டு நாட்கள் கடந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது அபு உமையா இப்னு முகீரா மஹ்சூமி குறைசிகளில் அன்று இருந்த ஒரு வயது கூடிய மனிதர், ஒரு கண்ணியமானவர், அவர் ஒரு அபிப்பிராயம் முன்வைத்தார். நாளை காலையில் யார் முதலாவதாக மஸ்ஜிதுல் ஹராமுடைய வாயலினால் நுழைவாரோ அவரை நாம் ஒரு நடுவராக முடிவு செய்வோம். அவர் என்ன முடிவு செய்வாரோ அதன்படி நாம் எல்லோரும் செயல்படுவோம். இல்லாவிட்டால் இந்த பிரச்சனை முடியாது. நாளை சுபகுடைய நேரத்தில் முதலாவது மஸ்ஜிதுல் ஹராமுடைய வாயலால் யார் நுழைகிறாரோ அவரையே நாம் இந்த பிரச்சினைக்கு தீர்வு செய்வதற்குரிய ஒரு நடுவராக முடிவு செய்வோம், ஒரு ஜட்ஜாக முடிவு செய்வோம். எல்லோரும் அந்த அபிப்பிராயத்தை விரும்பினார்கள். அடுத்த நாள் காலையிலே எல்லோரும் ஹரத்தை வந்தார்கள். ஹரத்துக்கு வரும் பொழுது பார்க்கிறார்கள், அங்கே முதல் முதலாக வந்தவர்கள் எங்களுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நுபுவத்துக்கு முன்னாலும் சையீதுல் அம்பியா இவல் முர்சலீன் என்பதை அல்லாஹ் சைக்கிணையாக எடுத்து காட்டிக் கொண்டே இருந்தார். இவ்வாறு முடிவு செய்யப்பட்டது ரசூலுல்லாஹுக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனாலும் அந்த இடத்தில் முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இருக்கிறார். அவர்களை கண்டவுடனே எல்லோரும் ஒரே அடியாக எதிர்பாராத விதமாக எல்லோருடைய நாவுகளிலிருந்தும் இந்த வார்த்தை வெளிப்பட்டது. ஹாதா முஹம்மத் அல் அமீன் ரலீனா, ஹாதா முஹம்மத் அல் அமீன். இதோ நம்பிக்கையான அமானிதம் பேணக்கூடிய முஹம்மத் இருக்கிறார், அவரை நாம் பொருந்தி கொண்டோம், ஏற்றுக்கொண்டோம் என்று அவர்களை அறியாமலே எல்லோருடைய நாவிலிருந்தும் இந்த சத்தம் வந்தது. இப்பொழுது இந்த பிரச்சினைக்கு தீர்வு செய்ய வேண்டும். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுவரை நுபுவத்து கொடுக்கப்பட்டிருக்கவில்லை. 35 வயது வாலிபர்களாக இருக்கிறார்கள். அந்த குறைசிகள் எல்லோரும் பல நாட்கள் சண்டை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி எல்லோரையும் ஒன்றுபடுத்தி ஒரு அழகான ஒரு நடுநிலையான முடிவு செய்தார். ஹஜருல் அஸ்வதை நாங்கள் தான் வைக்க வேண்டும் என்ற போட்டி, அதனுடைய பின்னணியில் தான் பெரும் பெரும் பிரச்சனைகள், கொலைகளும் நடந்துவிடுமோ என்று பயப்படும் அளவுக்கு பிரச்சனை முத்தியிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு போர்வையை எடுத்துக்கொண்டு வாருங்கள்.
அதற்கு பின்னால் சொன்னார்கள், ஹஜருல் அஸ்வத் கல்லை இந்த போர்மையின் மீது வையுங்கள், போர்வையின் மீது வையுங்கள். அதற்கு பின்னால் சொன்னார்கள், இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கபீலா கோத்திரத்தாருடைய தலைவர்மார்களும் வாருங்கள், வந்து எல்லோருமாக இந்த போர்வையை தூக்குங்கள். ஹஜருல் அஸ்வதை சுமந்த சிறப்பு எல்லா கபீலாக்களுக்கும் கிடைக்கட்டும். எல்லோரும் அந்த முடிவை மன விருப்பத்தோடு ஏற்றுக்கொண்டார். எல்லா தலைவர்மார்களும் சேர்ந்து அந்த போர்வையை தூக்கினார். எல்லோருமாக சேர்ந்து கொண்டு வந்து அந்த ஹஜருல் அஸ்வதுடைய கல்லை அந்த இடத்துக்கு கொண்டு வந்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முபாரக்கான அந்த கரத்தினால் ஹஜருல் அஸ்வதை எடுத்து அந்த இடத்தின் மீது வைத்தார். ஹஜருல் அஸ்வத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முபாரக்கான கையினால் தான் அந்த இடத்தின் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. சீரத்து இப்னு ஹிஷாம், தாரீக் தபரி, ஜர்கானி போன்ற கிரந்தங்களில் இந்த சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது மூன்றாவது தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 35 வயதில் இருக்கும் பொழுது நுபுவத்துக்கு 5 வருடத்துக்கு முன்னால் நடந்த நிகழ்வு. கஅபா திரும்பவும் புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு அழகான முறையிலே கட்டப்பட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு சில தினங்களுக்கு முன்னால் தான் கஅபா யானை படை மூலம் உடைக்கப்படுவதற்கு முயற்சி செய்யப்பட்டு பாதுகாக்கப்பட்ட வரலாறு ஆரம்பத்திலே சொல்லப்பட்டது. நான்காவது தடவை அப்துல்லாஹிபின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்திலே பைத்துல்லாவை திரும்பவும் புனர் நிர்மாணம் செய்தார்கள். ஐந்தாவது தடவை ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் அந்த காபாவை கட்டினார் என்ற வரலாறுகளும் வரலாறு கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நுபுவத்துக்கு முன்னாலுள்ள அந்த வாழ்க்கையிலும் மிக முக்கியமான பல விடயங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பங்கெடுத்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விடயங்களில் மிகவும் முன்மாதிரியாகவும் அழகாகவும் நடந்து காட்டியிருக்கிறார்கள்.
சையீதுல் அம்பியா இவல் முர்சலீன் என்ற அந்த விடயம் நுபுவத்துக்கு முன்னாருள்ள வாழ்க்கையிலிருந்தே அது மக்களுக்கு தெளிவாகி கொண்டுதான் இருந்தது. அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா அன்னாரை உண்மையாக அன்பு வைத்து அன்னாரின் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்லக்கூடிய, அன்னாருடைய சுன்னாக்களை பின்பற்றக்கூடிய நல்லோர்களின் கூட்டத்தில் நம் எல்லோரையும் ஆக்கி வைப்பானாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.